Welcome to Arul cooking channel. இன்றைக்கி சூப்பரான பூரி எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். நான் எடுத்துருக்கிறது அரை கிலோ கோதுமை மாவு, கொஞ்சமாக சம்பா கோதுமை ரவை, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் போட்டு மாவை பிசைஞ்சிக்குங்க. சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அடித்து சாஃப்டாலாம் பிசைய வேணாம், நார்மலாக பிசைஞ்சு வச்சாலே போதும். அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்த உடனேயுமே நீங்கள் பூரிக்கு மாவு உருட்டிக்கலாம். ரெண்டாக எடுத்துட்டு பீடாக்காக சின்ன சின்னதாக கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும் போது நீங்கள் பூரி ரவுண்டாக இருக்கிறதுக்கு மூடி வச்சு நீங்கள் அளவுலாம் எடுக்க வேண்டாம். நார்மலாக இதை உருட்டிட்டு தட்டி வச்சு நீங்கள் மாவை உருட்டும் போதே கரெக்டாக ஷேஃபாக ரவுண்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். செல்ஃபை நல்லா கழுவிட்டு மாவை போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் மாவு உருட்டி நான் எல்லாமே உருட்டி முடிச்சுட்டு தான் பூரி செய்வேன். கீழே ஒட்டாமல் இருக்கும், இடமும் க்ளீனாக தான் இருக்குது. செல்ஃபில் போடுறதால ஹைஜீனிக் இல்லைன்னு நினைக்க வேணாம். ரொம்ப க்ளீன் பண்ணிட்டு தான் நாங்கள் செல்ஃபில் உருட்டுறேன். அதுதான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மிச்சமாகவே என் பையன் உருட்டிகிட்ருக்காரு. இப்போது பூரி பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட அப்புறமா போடுங்க. அதுக்கப்புறமா சிம்மில் வச்சுக்குங்க. இதை போட்ட உடனே நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு லைட்டாக கரண்டி வச்சு அழுத்தம் கொடுக்கணும். அப்போ தான் நல்லா உப்பி வரும். அதே மாதிரி பூரிக்கு மாவு உருட்டும் போது ரொம்ப தின்னாக உருட்ட வேணாம், நல்லா திக்காகவே உருட்டுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஆனதும் எடுத்துக்குங்க. ஒரு பாத்திரத்தை வச்சு நடுவில் கிளாஸ் வச்சு போட்டுக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நல்லா போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கரண்டியை வச்சு அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கலாம். பூரினாலே சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு சிலவங்க ரொம்ப ஆயிலுன்றதால எடுத்துக்க மாட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி எல்லாத்தையுமே பூரியை சுட்டு எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக உப்பி எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படி இருக்கும். இந்த இடமும் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சாச்சு. அப்படி இருந்தும் அதே மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பூரிக்கு செஞ்சது உருளைக்கிழங்கு மசாலா. உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறது, டேஸ்ட்டாக ஹோட்டல் சுவையில் செய்கிறதுன்றத என்னோடய சேனல்லேயே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.